ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்ம சத்தீஸ்வரர் கோயிலோட திருப்பணி வேலையை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்மளோட விநாயகர் கோயிலோட வேலை எவ்வளோ அழகாக மேலே எழுந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். முழுக்க முழுக்க கல்லாலும் கடுக்காய் சும சுண்ணாம்பு மணலாலும் மட்டுமே உருவாக்கப்பட்ட விநாயகர். முருகன் சன்னதி இதுவும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்மளோட குளத்தை பார்க்க போகலாங்க. குளம், தீர்த்த குளம், தீர்த்த கிணறும் குளமும் எவ்வளோ அற்புதமாக தீர்த்த கிணறு பாருங்க. பா, தண்ணி எல்லாம் மேலே வந்துருச்சு. ரொம்ப சுத்தமான தண்ணி, பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குதுன்னு. இன்னும் இந்த குளம் வந்து இந்த ஹைட்டுக்கு, that means இந்த காம்பவுண்டோட கைது ஹைட்டுக்கு வரும். எவ்வளோ அற்புதமாக வரும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இந்த ஏரியாலேயே இப்படி ஒரு குளத்தை நம்ம பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரமாதமாக அவர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. முழுக்க முழுக்க கல், அந்த சந்துக்குள்ளே பாருங்க, கல் மட்டுமே வச்சு பேக் பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ அற்புதமாக இந்த குளத்தோட வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தா தெரியும். ச்சே, பார்க்கறக்கே எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. இது யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நம்ம வந்து இந்த குளத்தை வந்து நம்ம பார்க்கணுங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு தண்ணி மேலே வந்துருக்குது. இதுக்கு சென்டரில் இருக்கிறது தான் கிணறுங்க. இது வந்து மேலே இருக்கிற பார்ட் வந்து அதுக்கப்புறம் குளம். அப்படியே படி வந்து அப்படியே மேலே ரவுண்டாக படி மேலே வரப்போகுதுங்க. அது சூப்பராக நம்மளுக்கு வரப்போகுது. நம்மளோட சிவன் சன்னதிங்க. நம்ம பார்த்துருப்போம் நம்மளோட சத்தீஸ்வரர் திருக்கோயில் எவ்வளோ அற்புதமாக வேலைப்பாடுகள். இன்னைக்கு இப்போ நான் நிற்கிறப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்தரை மணி. இந்த நேரத்துலையும் வந்து இங்கே வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் சரியா மூணு வருடத்தில் இந்த இடத்துல நாம் நம்மளோட சத்தீஸ்வரர் அந்த அளவுக்கு அழகா இங்கே பிரம்மாண்டமான முறையில் இங்கே காட்சியளிக்க போறாரு. இதுக்கான நிதி முக்கியமாக இதுக்கு மெயின் தேவையே நிதி தாங்க. இதுக்கான நிதி கொடுக்கறதுக்காக நானூற்றி ஒரு ரூபாய் திட்டம் நம்ம ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்கிறோம். மினிமம் நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஒன்று, முந்நூற்றி ஒன்று, நானூற்றி ஒன்று எவ்வளோ வேணாலும் நம்ம முடிஞ்சதை ஆட்டோ பே மூலிமா நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு கீழே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் போய் நீ ஃபஸ்ட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுவோம். எங்கள் டீம்லேருந்தே உங்களை காண்டாக்ட் பண்ணி அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வெறும் முப்பத்தாறு மாதம் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவித்தொகை கொடுத்தா இன்னும் பிரம்மாண்டமாக இவரை நம்ம உருவாக்கிடலாம். இதுக்கு நம்ம அனைவருக்கும் அனைவரோட உதவியும் இல்லாமல் இந்த திருப்பணியை நம்மளால் செய்ய முடியாது. நம்ம எல்லாத்தோட மனதிலையும் சத்தீஸ்வரர் நீங்கா இடம் பிடிச்சா மட்டும்தான் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த கோயிலை உருவாக்க முடியும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓம் நமச்சிவாய.